ஒரு அழகான ஒரு உண்மையை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஏனென்றால் லாசர் ஏழையாக இருக்கிறார், அதனால் அவருக்கு விண்ணகமும், இவன் பணக்காரனாக இருக்கிறான், அதனால் இவனுக்கு நரகமும் கிடைத்தது என்பது உண்மையல்ல. மாறாக தங்களுடைய செயல்களால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. லாசர் ஏழையாக இருக்கிறான், ஆகவே அவனுக்கு பற்றி கொள்வதற்கு கடவுளை தவிர வேறு வழியில்லை. ஏனென்றால் லாசர் என்ற பெயருக்கு கடவுள் என் நம்பிக்கை என்பது அர்த்தம். ஆகவே இவன் கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொண்டு இருந்தான். இருந்தாலும் அவன் அந்த செல்வருடைய வீட்டின் அருகிலே இருக்கின்ற போது அங்கிருந்து ஏதாவது நமக்கு கிடைக்காதா என்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தான். ஏனென்றால் அவர்கள் உண்ணுகின்ற அந்த உணவிலிருந்து தனக்கு ஏதாவது ஒரு சிறு துண்டாவது எனக்கு கிடைக்காதா என்கின்ற ஒரு மாபெரும் நம்பிக்கையோடு அவன் வாழுகின்றான். அது மட்டுமல்லாமல் அவனுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது மிருகங்களிடமும் அவன் அன்பு கொண்டவனாக இருக்கிறான். அதனால்தான் நாம் பார்க்கின்றோம், நாய்கள் கூட வந்து அவனுடைய புண்களை நக்குகின்றது என்று. அவ்வாறு அது செய்கிறது என்றால் அவன் அந்த மிருகங்களிடமும் அவன் அன்பு கொண்டிருக்கிறான். ஆகவே அந்த நாய்கள் கூட அவனுடைய புண்களை நக்குகின்ற போது அந்த நாய்களுடைய ஒரு சில நேரங்களில் அந்த நாய்களுக்கு கூட பசிகள் ஆற்றி இருக்கலாம். ஆகவேதான் அவன் அவர்கள் அந்த நாய்கள் மீதும் மிருகங்கள் மீதும் அவன் அன்பு கொண்டவனாக இருக்கிறான். ஆகவேதான் அவன் இறந்தபோது வானதூதர்கள் அவரை எடுத்துக்கொண்டு ஆபிரகாமுடைய மடியிலே கிடத்துகிறார்கள். ஆனால் அதே வேளையில் இந்த செல்வனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது அவன் பணக்காராக இருந்தான், அதனால் அவன் நரகத்துக்கு போனான் என்பது கிடையாது. இதில் அவன் ஏழை, இவன் பணக்காரன் என்பது இதில் பிரச்சனை இல்லை. மாறாக அவர்கள் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை எப்படி இருந்தது அதுதான் இங்கு சுட்டி காட்டப்படுகிறது. இவன் செல்வராக இருந்தாலும் இவன் கடவுளை பற்றி கொள்ளாமல் தன்னுடைய செல்வத்தையே அவன் பற்றி கொண்டிருந்தான். ஆகவேதான் தனது வீட்டின் அருகிலே ஒரு ஏழை மிகவும் கஷ்டப்படுகின்ற அந்த ஒரு நிலையிலும் அவன் அதை கண்டுகொள்ளவில்லை.
ஏனென்றால் கடவுள் சொல்லுவார், உனக்கு அடுத்திருப்பவன் மீது நீ அன்பு கொண்டு வாழ் என்று. அவர்கள் பசியுற்ற போதெல்லாம் நீ உண்ண உணவு கொடு, தாகமாக இருந்தால் தண்ணீர் கொடு, அவர்கள் சிறையில் இருந்தால் சென்று பார் என்று தான் சொல்லியிருக்காரே தவிர அவளுக்கு எந்த உணவும் கொடுக்கக்கூடாது, அவளை பார்க்கக்கூடாது, தண்ணீர் கொடுக்கக்கூடாது என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் இந்த ஒரு செல்வந்தரோ அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை பார்க்கின்றான், தினம் தினமும் அவரை பார்க்கின்றான். ஆனால் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வரவில்லை. ஆகவேதான் அவன் இறந்தபோது அவன் நரகத்திலே தள்ளப்படுகிறான். ஆகவே இந்த ஒரு செய்தி நமக்கு சொல்லுகின்ற ஒரு செயல் என்னவென்றால், நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு நரகமா அல்லது விண்ணுலக வாழ்வு கிடைக்கும் என்பதை இந்த செய்தி நமக்கு கொடுக்கின்றது. நாம் நன்மைகளை செய்து வாழுகின்ற போது நாம் இறைவனோடு ஒன்றித்து விண்ணக வாழ்விலே நாம் இடம்பெறுவோம். ஆனால் அதே வேளையில் மற்றவர்களை நாம் கண்டுகொள்ளாமல், அவர்களுக்கு உதவிகளை செய்யாமல், அவர்களை அன்பு செய்யாமல் வாழுகின்ற அந்த ஒரு தருணத்தில் நாம் நரகத்திலே தள்ளப்படுவோம் என்பதை இறைவன் சுட்டி காட்டுகிறார். ஆகவே நாம் அனைவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழுகின்ற வாழ்க்கை நம் அனைவரையும் விண்ணக வாழ்விற்கு அழைத்து செல்லும். ஆகவே நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். கடவுள் நம்மை வழிநடத்தி செல்வாராக. ஆமேன்.